கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் எங்கள் மேல் எவ்வளவு பாசமா இருந்தா, எவ்வளவு அன்பா இருந்தால், இத்தனை கஷ்டங்களிலும் எங்கள் எல்லாவற்றிலும் சகித்து கொண்டு இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வைத்திருக்கிறார். ஆமென். உங்க வாழ்க்கையில நினைச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை தேவன் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவரை ஆராதிக்க வைத்திருக்கிறார்னா, நமக்கு கிடைக்க போற ஆசீர்வாதம் எவ்வளவு பெரியது என்று கொஞ்சம் நினைத்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இது அவரோட பலிபீடம், ஊழியக்காரரோட பலிபீடம். எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குதுன்னு பாருங்க. நடக்கிற வழியெல்லாம் தண்ணி தான், உட்கார இடமும் தண்ணி தான். அப்போ இத்தனை கஷ்டங்களிலும் தேவன் எங்களை வாழ்ந்து வைத்திருக்கிறாருன்னா சும்மா இல்லை, எங்களை கொண்டு ஏதோ பெரிய காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். இந்த 2024 முடிந்து 2025 இந்த வருஷத்துல தேவன் பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்களுக்காக செய்ய போகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்களும் தேவனிடத்தில் உண்மையும் விசுவாசமா இருங்கள். நிச்சயமாய் தேவன் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். ஆமென். பாருங்க, இதெல்லாம் நாங்க போற வழி வர வழி தான். எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குது பாருங்க, இடுப்பளவு தண்ணி வந்திருக்கு. இதன் மத்தியிலும் எங்களை வாழ வைத்து அவருக்காக ஓடுகிற பிள்ளைகளாய் எங்களை மாற்றி வைத்திருக்கிறார். இப்ப எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. எப்பவுமே ஒரு சபைனா நார்மலா விசுவாசிங்க வரத்துக்கு ரொம்ப ஒரு அச்சப்படுவாங்க. ஆனா இந்த இடத்துல முன்ன இருந்தது போல அதிகமாக வரும்படிக்கு என் தேவன் எங்களுக்கு துணையாய் இருந்து வழிநடத்தி வருகிறார். ஆமென்.